வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் வந்து மே பதினாலாம் தேதி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம். இப்போ வந்து நே நேற்றைய க்ளோசிங் வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்றில் இருந்துச்சு. இப்போ வந்து ஹையராக ஓப்பன் ஆக போகுது, கேப் அப் ஓப்பனிங்க ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு. சரி, இது ஹையராக ஓப்பன் ஆகும்போது என்னென்னா எதிர்பார்ப்பு மேலே போகும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னு கே பார்த்தீங்கன்னா, இது வியாழக்கிழமை கேண்டில் படி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கேண்டில் வந்து டவுன் ட்ரெண்டுன்னு காமிக்குது. இது வந்து கண்டினியூ ஆகிருக்கணும். இது வந்து நேற்று வந்து என்ன ஆகிருக்கணும், நேற்று கேண்டில் படி இது டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிருக்கணும். ஆனால் நேற்று கேண்டில் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பிக்சர் சொல்லுது. அது எப்படின்னா அப் ட்ரெண்டும் இருக்கும், டவுன் ட்ரெண்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இன்றைக்கி வர்த்தகத்தை மே மேற்கொள்ளுங்கள். சரி, என்ன நிலைகள் என்று பார்ப்போம். அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்றில் க்ளோஸ் ஆச்சுல்ல, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். இருபத்தி அதுக்கு மேலே இரு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது, இது ரெண்டையுமே தாண்டிருச்சு. அதாவது கிஃப்ட் நிஃப்டி. அப்போ இது ஓப்பன் ஆகிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் ஓப்பன் ஆக போகுது. இப்போ இது மேலே போகும் பட்சத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டுன்னு போகும். இது மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது வந்து ஒரு நிலை. ஆனால் அதே சமயம் இது திரும்ப சப்போஸ் இது வந்து இறக்க ஆரம்பிச்சதுன்னா இது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்றையும் உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது உடைச்சதுன்னா இப்போ நான் சொல்கிற மேலே இருக்கிற நிலைகள்லாம் சாத்தியமில்லை என்று அர்த்தம். சரி, இப்போ இதற்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பதையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டையும் கடந்தால் என்ன செய்வது பார்த்தீங்களா? வீக்லி இது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது வரையும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இது மேல் மேலே இருக்கிற நிலைகளை பார்த்தோம். சப்போஸ் இந்த நம்ம என்ன செய்கிறோம், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்றையும் உடைச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் சப்போர்ட்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்று என்ற நிலைகளுக்கு விழக்கூடும். அதற்கும் கீழே என்ன ஆகும் போனால் இருபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, இருபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற நிலைகளுக்கு சரியக்கூடும். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.